நடிகர்கள் சொன்னா எல்லா நடிகர்களுக்கும் கிடையாது தலக்கணம். அது நம்ம தளபதி அவர்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது தலக்கணம். ஆனால் அவர்தான் நடிப்பின் நட்பின் இலக்கணம். கடல் அலை யாரும் அணை போட்டு தடுக்க முடியாது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் ஆட்சிக்கு வர்றதை இந்த உலகமே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் வந்தாலும். வெற்றி தலைவர், கழக தலைவர், மக்கள் தலைவர், தங்க தலைவர், இளைய தலைவர், சிங்க தளபதி, சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை. 2026 தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி, அதுக்கெல்லாம் நாளை கூட போகும் கூட்டமே அதற்கு சாட்சி. இது இரண்டாவது இளம் தலைவருங்க. அவர் முதலமைச்சராக வர்றதுல என்னங்க இருக்குது? கள்ளம் கபடமற்ற, தன்னலமற்ற, சுயநலமற்ற, ஈடு இணையற்ற, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற, ஒப்பற்ற ஒரே தலைவர். தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் நாட்டுப்பற்றும் கொண்ட ஒரே தலைவர். மலை உயர்ந்ததைப் போல மனம் உயர்ந்து நிற்கின்ற தலைவர். பனி துளிகளை விட பரிசுத்தமான தும்பை பூவை போல தூய்மையான உள்ளம் படைத்த, தமிழக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமைமிகு அருமை தலைவர், அருமைமிகு பண்புமிகு பாசமிகு மக்கள் தலைவர், வெற்றி தலைவர், கழக தலைவர், மக்கள் தலைவர், தங்க தலைவர், இளைய தலைவர், சிங்க தளபதி, சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை. அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நாங்களும் இல்லை என்று தான் இந்த மாநாட்டுக்கு வரப்போற கொண்டு அதுக்கு நாளைக்கு சாட்சி. கடல் அலைய வேணா கடல் அலை யாரும் அணை போட்டு தடுக்க முடியாது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் ஆட்சிக்கு வர்றதை இந்த உலகமே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் வந்தாலும். 2026 தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி, அதுக்கெல்லாம் நாளை கூட போகும் கூட்டமே அதற்கு சாட்சி. அதனால நான் மட்டும் இல்லைங்க, என்னை போன்ற வயதில் உள்ளவர்கள்லாம் நிறைய பேர் இந்த கட்சிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. தளபதி வரணும், தமிழ்நாட்டை ஆளணும், நாடு செழிக்கணும், உள்ளம் குளிரணும். நாளைக்கு பாருங்க இந்த கூட்டத்தை. ஏற்கனவே விக்கிரவாண்டி முதல் மாநாடு நடக்கிற பாத்தீங்களா, எப்படி மாநாடை வெற்றிகரமா நடத்தினாரு. இதுவரைக்கும் எந்த கட்சியும் அந்த ஒரு மாநாட்டை யாரும் நடத்தினதில்லை. அன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருந்த காலம், அன்னைக்கு வருண பகவான் நல்லா ஒத்துழைப்பு செஞ்சுச்சு, மழையே இல்லை. தளபதி வந்து அன்னைக்கு மாநாடு போடுற அன்னைக்கு பேசுற அன்னைக்கு மழையே இல்லை. இன்னைக்கு அதையும் தாண்டி இந்த மதுரை மாநகரில் மதுரை மீனாட்சி அம்மன் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மாநகரம், தூங்கா நகரம் என்று பெயர் பெற்ற மாநகரம், மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த அழகிய இந்த தென்மாமதுரையில் பாரப்பத்தியில் அமர்ந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கும் மதுரையை அரசாட்சி செய்த பெண் அரசிகள் 2 பேரு நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒன்னு ராணி மங்கம்மா, இன்னொன்னு மீனாட்சி. தடாதகை பிரட்டியார், கற்பூரவல்லி, சுந்தரவல்லி, அபிராமவல்லி, அபிடேகவல்லி, மாணிக்கவல்லி, மரகதவல்லி, அங்கையர்கண்ணி, அங்கையர்க்கரசி, மங்கையர்க்கரசி, மலையத்துவச்ச பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் மகளாக பிறந்தவள் பாண்டிய நாட்டு இளவரசி, கடம்பவன பூவை, கடம்ப வாசினி, பாண்டி பிராட்டி, கோமகள், மதுராபுரி தலைவி, முதுமலை திருவழுதி திருமகள், திருக்காமக்கோட்டத்து ஆளுடைய நாச்சியார், திருலோகேஸ்வரி, மந்திரஜால வித்தைக்காரி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மரகதக்கல்லில் சிலையானவள், மீன் போன்ற கண்களை கொண்டவள், பச்சை கிளியை கையில் வைத்திருக்கும் அன்னை மீனாட்சி, பச்சை புடவைக்காரி, சித்திரநாயகி, கயற்கண் குமாரி, குமரி துறைவள் சுந்தரேஸ்வரை மணந்த மீனாட்சி அம்மனுடைய அருளும் ஆசியும் இருக்கும் வரை இந்த மாநாட்டை யாரும் தொட்டு பார்க்க முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது, ஆட்டி பார்க்க முடியாது. நான் எதுக்கு இங்க வந்திருக்கிறேன்? காரணம் என்ன? என் பேச கட்டவல்ல, என் பேச்ச காட்டவல்ல, என் திறமையை காட்டவல்ல, என் புலமையை காட்டவல்ல, என் அன்பை காட்டவல்ல, என் பண்பை காட்டவல்ல, என் பாசத்தை காட்டவல்ல, என் நேசத்தை காட்டவல்ல. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் மீதும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அத்தனை பேர் மீதும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்டத்தை கட்டி காத்து ஆளுகின்ற மாவட்ட செயலாளர்கள் மீதும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய நெஞ்சங்களிலும் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் 8 திசையில் இருக்கும் 8 கோடி தமிழர்களுடைய நெஞ்சங்களிலே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அத்தனை பேரும், அதற்கு மேலாக தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் பேரியக்கத்தின் மீது வச்சிருக்கிற மரியாதையை காமிக்க வந்தேன். முதல் மரியாதை அந்த மரியாதையை காமிக்க வந்தேன். சினிமா உலகத்துல நடிகர்கள்னு கொஞ்சம் பேர் வந்துட்டாலே, நடிகர் தலக்கணத்துல மிதக்கிற நடிகர்கள் இருக்கிற இந்த உலகத்துல நடிகர்கள் சொன்னா எல்லா நடிகர்களுக்கும் கிடையாது தலக்கணம். அது நம்ம தளபதி அவர்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது தலக்கணம். ஆனால் அவர்தான் நடிப்பின் நட்பின் இலக்கணம். தளபதி அவர்களை பெற்ற தாய் தந்தையர் பேரு, அவர் திரையுலகில் நுழைந்து எடுத்து வந்தார், அவர் நல்ல பேரு.